இந்தியாவின் மிகப்பெரிய ஊடக குழுமங்களின் ஒன்றான Sun டிவி நெட்வொர்க் லிமிடெட் உரிமையாளர்களான சகோதரர்களுக்கு இடையே பிளவு ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக மக்களவை எம்பியான DAYANITHI MARAN அவரது சகோதரர் கலாநிதி மாறனுக்கு எதிராக நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அதன்படி SUNTV நிறுவனம் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருப்பதாகவும் அதற்கு Kalanithi Maran தான் பொறுப்பு என்றும் DAYANITHI MARAN தெரிவித்திருக்கிறார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சன் குழும நிறுவனங்களின் பங்குகளை குறைந்த விலைக்கு தனக்குத்தானே Kalanithi Maran ஒதுக்கீடு செய்து கொண்டதாகவும் இதன் மூலம் அறுபது சதவீத உரிமையை சன் குழுமத்தில் அவர் பங்குதாரர்களிடம் கேட்காமலேயே எடுத்துக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சன் குழுமத்தில் கலாநிதி மாறனை தவிர்த்து மற்ற குடும்ப உறுப்பினர்களின் பங்குகள் ஐம்பது சதவிகிதத்தில் இருந்து இருபது சதவிகிதமாக குறைந்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை Kalanithi Maran ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு கோடி ரூபாய் லாபம் பெற்றதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் லாபம் ஈட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பங்குகள் வெறும் ஒரு கோடி ரூபாய்க்கு அன்றைய காலகட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான மோசடிகளின் மூலம் Sun Pictures, Sun Direct, Sunrisers Hyderabad I P L அணிகளை Kalanithi Maran தன்வசப்படுத்திக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே SUNTV பங்குகளை கையாளுவது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருந்த நிலைக்கு மீட்டெடுக்க வேண்டும் எனவும் நோட்டீஸில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நோட்டீஸில் Kalanithi Maran, அவரது மனைவி காவேரி மாறன் உள்பட எட்டு பேர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப் போவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மத்திய அரசின் விசாரணை அமைப்பை அணுக திட்டமிட்டிருப்பதாகவும் DAYANITHI MARAN தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. SUNTV நெட்வொர்க் லிமிடெட் அல்லது சட்ட நோட்டீஸை பெற்ற மற்ற யாரும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கவில்லை. அத்தனையும் கோல்மால் செய்து மக்களை ஏமாற்றி திருடி ஊழல் செய்து சேர்த்த சொத்துதான். யோசிக்காம மத்திய அரசு டேக் ஓவர் செய்யலாம் என்றும் அமலாக்கத்துறை தயாநிதியின் நோட்டீஸை ஆவணமாக கொண்டு விசாரணையை தொடங்கலாம் என்றும் தமிழகத்தில் விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தலாம் என்றும் கூறப்படுகிறது. கோபாலபுர குடும்பம் சுருட்டிய ஊழல் எல்லாம் இப்பொழுது அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக திரும்பியுள்ளது. முதல்வர் இந்த விவகாரத்தில் தலையிடுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.